ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SIMMAA பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கும்ப ராசிக்காரங்க குறிப்பாக இந்த காலகட்டத்தில் பிச்சை போடுறதுல கூட ரொம்ப கவனமாக பார்த்து போடணும். பிச்சை போடுறதே உங்களுக்கு வந்து எதிராக மாறுறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது பிச்சை போடுறது நல்ல விஷயம் தானே சார், இதில் வந்து என்ன தப்பு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல விஷயந்தான். தானம் தர்மம் ரெண்டுமே வந்து நம்மளை வந்து காப்பாற்றும் அப்படின்றது யதார்த்தமான உண்மை. ஆனால் இந்த காலகட்டத்தில் ஏன் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்ப ராசிக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. அதில் குறிப்பாக இந்த காலகட்டம் ஜன்ம சனியில் இருக்கிறீங்க. அதாவது பொதுவாகவே இந்த ஏழரை சனி வந்ததுனாலே செலவு, வீண் செலவு நிறைய வரும். நம்ம பண்ணுற செலவு வந்து ரெண்டு விதமாக இருக்கும். ஒன்று தேவையான செலவாக இருக்கும், இல்லை வீண் செலவாக இருக்கும். அதுலேயும் சில விஷயம் வந்து நம்ம ரொம்ப முக்கியம்னு நினச்சி செலவு பண்ணுவோம். அதுக்கப்புறமேட்டு தான் தெரியும் அது வேஸ்ட்டு, அதில் வந்து பிரயோஜனம் இல்லை அப்படின்ற மாதிரியான செலவெல்லாம் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதிரி செலவுகள்லேயே நிறைய டைப் இருக்குது. அதில் குறிப்பாக இந்த காலகட்டம், இந்த ஏழரை சனியில் கும்பம் ஏன் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னா, கும்பத்துக்கு தான் லக்னாதிபதியும் சரி 12ஆம் அதிபதியும் சரி ஒரே கிரகம், வேறு எந்த ராசிக்காரங்களுக்கும் கிடையாது. அதாவது கும்பத்துக்கும் மகரத்துக்கும் ஒரே அதிபதி சனி தான். கும்பத்துடைய 12ஆம் வீடு சனியோட வீடு. ஸோ அதனால் நீங்கள் பண்ணுற விரயமே வந்து உங்களுக்கு எதிர்வினையாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ணிங்கன்னா அந்த புண்ணியம் வந்து நம்மளை சேரும். ஒரே ஒரு காசு வந்து கெட்ட விஷயத்துக்கு செலவு பண்ணுறோம் அப்படின்னா அதனுடைய பாவமும் நம்மளை தான் வந்து சேரும். அந்த செலவு யார் பண்ணுறாங்களோ அவங்கள தான் வந்து சேரும். அதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நாம என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் ஒருத்தருக்கு ஏதோ ஒரு பிச்சைக்காரர் பணம் கேட்குறாரு, அந்த பணத்தை வந்து நீங்கள் கொடுக்குறீங்க, போடுறீங்க, ஒரு பிச்சை போடுறீங்க. அதை எடுத்துகிட்டு போய் அவர் சாப்பாடு வாங்கி சாப்பிட்றாரு அப்படின்னா அதோட நல்ல புண்ணியம் உங்களை வந்து சேரும், அதில் சந்தேகம் கிடையாது. அதே பணம் தீய வழிக்கு போகுது அப்படின்னா அவர் வந்து அதை எடுத்துட்டு தவறான பழக்கத்தில் ஈடுபடுறாரு, ஏதாவது வந்து கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிக்கிறாரு, இல்லை வேறு ஏதாவது விஷயத்துக்கு யூஸ் பண்ணுறாரு அப்படின்னா அந்த பாவ செயலுக்கு நீங்கள் கொடுத்துருந்த அதே பணம் பயன்படும். ஸோ அப்போ அதனுடைய பாவம், அந்த பாவத்துடைய பங்கும் யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்த உங்களுக்கு தான் வரும்.
அதுதான் விஷயம். ஸோ குறிப்பாக இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் நம்ம பண்ணுற நிறைய விரயம் தேவையில்லாத விரயம். அதே மாதிரி தான் நீங்கள் போடுற பிச்சை கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதிராக மாறுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் வந்து இருக்கிற ஒரு சில சந்தேகம், சார் நான் கோயிலுக்கு போகிறேன், கோயிலுக்கு போகும்போது வாசலில் வந்து பிச்சைக்காரங்க இருக்காங்க, போகும்போது நான் பிச்சை போடலாமா இல்லை போயிட்டு வரும்போது பிச்சை போடலாமா அப்படின்ற ஒரு கேள்வி பல பேருக்கு உண்டு. ஸோ நிறைய பேர் கன்சல்டேஷன் எடுக்கும்போது கூட இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டிருக்கீங்க. அதோட உண்மையிலே யதார்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் போகும்போது போடலாமா இல்லை வரும்போது போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு தடவையும் போடவே வேண்டாம். அதுதான் விஷயம். ஏன்னா நீங்கள் போடுறதுனால ஒருத்தருடைய வாழ்க்கை மாறப்போகிறது கிடையாது. இப்போ வந்து என்ன பிச்சை எடுப்பாங்க, நம்ம என்ன 1 ரூபா 2 ரூபா இல்லை ஒரு 5 ரூபா இல்லை சில பேர் 10 ரூபா 20 ரூபா கூட போடலாம். ஸோ அவங்க அவங்க வசதியை பொறுத்து சில பேர் 20 ரூபா வரைக்கும் போடுறீங்கன்னே வச்சுக்கோங்களேன், இல்லை ஒரு 50 ரூபாவே போடுறீங்க அப்படின்னா கூட அந்த பணம் வந்து அவருடைய வாழ்க்கையை மாற்றுமா அப்படின்னா கண்டிப்பாக மாற்றாது. மிஞ்சி போயாச்சுன்னா ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்லாம், அவ்வளோதான். அதுக்கு அடுத்தது அதே நபர் அதே கோயிலில் அடுத்த நாள்லேயும் நீங்கள் போகும்போது அதே வேலையை தான் அவர் செய்வார். ஸோ அப்போ வந்து இதில் நம்மளுக்கு புண்ணியம் கிடைக்கலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா புண்ணியத்தை விட பாவம் அதிகம் வருது. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம போடுற அந்த பணம் நல்ல விஷயத்துக்கு தான் போதான்னு நமக்கு சுத்தமாக தெரியாது. அதுதான் அதில் யதார்த்தம். அதாவது நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அப்போ வந்து அவங்கள வந்து என்ன சார் பண்ணுறது, நம்ம ஏதாவது உதவி பண்ணால் தானே அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும், இல்லைனா வந்து அவங்க எங்கே போவாங்க அப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்கலாம் சில பேர். அதாவது முன்னாடி மாதிரிலாம் இப்போ கிடையாது. இந்த வறுமையில் ரொம்ப வாடுறவங்க, பணமே இல்லாதவங்க, சாப்பாட்டுக்கு வழியே இல்லாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா அதிகமாக கிடையாது மக்கள். ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே ஆளுங்க இருக்காங்க. என்ஜிஓ வந்து இன்றைக்கி நிறைய வந்தாச்சு. ஸோ அவங்க கூட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நபர்கள் நீங்கள் யாரையாவது பார்க்குறீங்க, இந்த மாதிரி என்ஜிஓவில் சேர்த்து விட்றீங்க அப்படின்னா அவங்கள நல்லா பார்த்துக்கிறாங்க. ஆனால் இந்த நபர்கள், இந்த பிச்சை எடுக்கக்கூடிய நபர்கள் அங்கே இருக்காங்களா, ஏதாவது தொழில் கற்றுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேற போகிறாங்களா அப்படின்னா எதுவுமே பண்ண மாட்டாங்க. அங்கே விட்டுட்டு இங்கே திருப்பி வந்து இதே இடத்துல தான் வந்து உட்காருவாங்க. ஸோ இந்த மாதிரியான நிறைய சம்பவங்கள் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு விதமான என்ன சொல்கிறது, இதுவே ஒரு விதமான பிஸ்னஸாகவும் ஆயிடுச்சு. என்ன சார் இதெல்லாம் ஒரு பிஸ்னஸ்ன்னு சொல்கிறீங்க அப்படின்னா யதார்த்தத்தில் அதுதான் உண்மை.
நிறைய பேர் வந்து நியூஸில் பார்க்கலாம் அப்பப்போ, ஏதாவது பஸ் ஸ்டாண்டில் வந்து குழந்தைய கடத்திட்டாங்க, ஒரு சின்ன குழந்தைய எடுத்துட்டாங்க, ரயில்வே ஸ்டேஷனில் ஏதோ சின்ன குழந்தைய வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க, ஹாஸ்பிட்டல்லேருந்து சின்ன குழந்தைய எடுத்துகிட்டு போகிறாங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தினமும் நியூஸ் வருது. அப்பப்போ அந்த நியூஸை பார்ப்போம். பார்த்துட்டு அப்புறமேட்டு 1-2 நாளில் போலீஸ் யாரையாவது பிடிச்சி குழந்தைய மீட்டுட்டாங்க அப்படின்னு சில நாள் நியூஸ் வரும். சில தடவை அந்த மாதிரி நியூஸும் வராது. ஸோ இதோட அந்த விஷயம் முடிஞ்சிடும். நம்ம அந்த பார்த்துட்டும் அந்த நியூஸை பார்த்துட்டு கடந்துட்டு போயிடுவோம். ஆனால் அந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் எதுக்கு உண்மையிலே நடக்குது தெரியுமா? நாம் போடுற அந்த கோயிலில் போகும்போதோ வரும்போதோ இல்லை எங்கேயாவது போகும்போது கூட்டமாக இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் போடுற அந்த ஒரு 5 ரூபா 10 ரூபா அந்த பணத்துக்காக தான் அந்த மாதிரியான திருட்டே நடக்குது. குழந்தை எடுக்கிறதே அந்த மாதிரியான விஷயங்களுக்கு எடுத்து யூஸ் பண்ணக்கூடியவங்க நிறைய இருக்காங்க. ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் போடுற அதே பிச்சை தான். இதில் முன்னாடி வந்து ஒரு படம் வந்தது. நீங்கள் அந்த படம் எவ்வளோ பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரில, எனக்கு ஞாபகம் இல்லை, அந்த படம் பேர் ஞாபகம் இல்லை. அதில் வந்து ஷாமோட படம். ஸோ தமிழில் வந்த படம் தான். ஸோ அந்த படத்தோட டைட்டில் என்னென்னு யாருக்காவது ஞாபகம் வந்ததுன்னா கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. அந்த படத்தோட கதையே இதுதான். அருமையான படம். அதாவது உண்மையிலேயே அந்த யதார்த்தமாக அந்த பின்னாடி என்ன நடக்கக்கூடிய விஷயம் என்ன இருக்குது, அந்த பின்னாடி வந்து இந்த கடத்துகிற குழந்தைங்களை என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக அந்த படத்தில் காட்டுவாங்க. ரொம்ப எமோஷ்னலான பர்சன்ஸ் வந்து ரொம்ப உருகிடுவீங்க. ஸோ அந்த மாதிரியான படம். ஸோ இந்த மாதிரியான விஷயம் எல்லாம் எதுக்கு நடக்குது, இந்த நம்ம உலகத்தில் ஏங்க இந்த மாதிரியான தவறுகள்லாம் நிறைய நடக்குது, குழந்தை ஏங்க கடத்துகிறாங்க அப்படின்னா பல விஷயங்கள் இருக்குது. அதில் நீங்கள் போடுற பிச்சையும் முக்கியமான காரணம். ஸோ அதனால் நீங்கள் பிச்சை போடுறீங்க அப்படின்னா யாருக்கு போடுறீங்க, எதுக்கு போடுறீங்க அப்படின்னு தெரியாமல் கண்டிப்பாக போடாதீங்க. அதாவது நிறைய பேர் யோசிச்சிருக்கலாம். இப்போ வந்து கோயிலில் இந்த ஒரு பெரிய வந்து சக்தி வாய்ந்த கோயிலாக இருக்கும். அந்த கோயிலில் கூட பார்த்திங்கன்னா கோயில் வாசல்லே ஒரு 10-15 பேர் பிச்சைக்காரங்க உட்காந்துருப்பாங்க. ஸோ சக்தி வாய்ந்த கோயில் ஆயிடுச்சு, ஏன் இந்த வாசலில் உட்காந்துட்டு இருக்காங்க இவங்க அப்படின்னா இவங்களுடைய கர்ம வினை என்னன்னு நமக்கு தெரியாது. அதே நபர்கள் முற்பிறவியில் இதே கோயிலில் வந்து ஏதாவது தர்மகர்த்தாவாக இருந்திருக்கலாம், இல்லை கோயில் உள்ள கைங்கரியம் பண்ணுறவங்களா இருந்திருக்கலாம், யாராக வேணாலும் இருந்திருக்கலாம். கோயில் காசை திருடி தின்னவங்களாக கூட இருக்கலாம். ஸோ அதனுடைய பாவத்தால் திருப்பி இதே கோயிலில் வந்து இந்த மாதிரி பிச்சை எடுக்கிற நிலைக்கு இந்த பிறவியில் வந்திருக்கலாம். இது எல்லாமே வந்து அவங்க முன்ஜென்ம கர்ம வினை தான். ஸோ இது எதுவுமே நமக்கு தெரியாது.
அதே மாதிரி நம்ம போடுற பணம் எதுக்கு யூஸ் ஆகுது அதுவும் தெரியாது. ஆனால் இது தெரியாமல் நம்ம போடும்போது அந்த தவறுதலாக போகக்கூடிய ஒவ்வொரு ரூபாய்க்கும் நம்மளுடைய கர்மா ஆட் ஆகும். ஸோ இதனுடைய தாக்கம் எப்படி வரும் அப்படின்னா, குறிப்பாக இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி இந்த மாதிரியான காலகட்டங்களில் அதனுடைய தாக்கம் அதிகமாக நம்ம ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் கும்ப ராசிக்காரங்க குறிப்பாக இந்த ஏழரை சனியும் நடக்கிறதுனால நான் பொதுவாகவே வந்து ஒருத்தருக்கு ஒரு பணம் போடுறதுனா கூட ரொம்ப கவனமாக பார்த்து போடணும். இப்போ வந்து ஒருத்தர் வேலை பார்க்குறாரு, அது வேறு கணக்கு, சரியா? இப்போ வந்து ஒருத்தர் வேலை பார்க்குறாரு, வீட்டில் வந்து ஏதோ ஒரு 2 ஃபேன் மாட்டணும், ஒரு எலக்ட்ரீஷியனை கூப்பிட்றீங்க, வராரு, வந்து ஃபேனை மாட்டிட்டு ஒரு 500 ரூபா காசு கேட்குறாரு அப்படின்னா அவர்கிட்ட வந்து பேரம் பேசுகிறதெல்லாம் ரொம்ப தப்பு, பேசவே கூடாது, கொடுத்துடணும். அவர் 500 ரூபா கேட்டார்னா நீங்கள் ஒரு 100 ரூபா போட்டு 600 ரூபாவே கொடுக்கலாம், அதில் தப்பு கிடையாது. ஆனால் அது வந்து அவர் எதுக்கு வாங்குறாரு அப்படின்னா அவர் செய்கிற வேலைக்கு உண்டான ஊதியம், கூலிக்கு வாங்குறாரு. ஆனால் நாம் வந்து செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லதுன்னு நினச்சிட்டு தப்பு பண்ணுறோம். அதாவது நான் இந்த உலகம் வந்து எப்படி மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. நம்ம நல்லதுன்னு நினச்சி பண்ணுறது கூட பல நேரங்களில் நம்மளை அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுவோம், சே இவனுக்கு போய் நம்ம கொடுத்துட்டோமே அப்படின்ற மாதிரி பல சம்பவங்கள் பல பேருக்கு நடந்திருக்கும் வாழ்க்கையில். நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ என்னோடய லைஃப்லேயே வந்து ஒரு சின்ன அனுபவம், சரிங்களா? ஸோ அதை சொல்கிறேன். அது வந்து முன்னாடி ரொம்ப வருஷம் முன்னாடி இந்த கோவிட் பீரியடு அரௌண்ட் அந்த பீரியட், அந்த 2020 அரௌண்ட் அந்த பீரியடில் நடந்த ஒரு சம்பவம். அதுக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், 2019 நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஸோ என்னோடய வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்டேட்டஸ் பார்ப்போம் இல்லையா? நான் வழக்கமாக அப்பப்போ ஸ்டேட்டஸ் பார்க்குற பழக்கம் கிடையாது, எப்போயாவது தான் ரேராக பார்ப்பேன். ஸோ அன்னைக்கு சும்மா இருக்கும்போது ஸ்டேட்டஸ் பார்க்கலான்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் பார்த்தேன். என்னுடைய நண்பர் இன்னொரு ஜோதிடர், அவர் வந்து அவரோட ஸ்டேட்டஸில் ஒரு பதிவு போட்டிருந்தார். ஸோ ஒருத்தருக்கு வந்து பையனுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்ட காசு இல்லை, ஸோ அதனால் கொஞ்சம் உங்களால் முடிஞ்சதுன்னா யாராவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருந்தார். நான் அன்னைக்கு வந்து நல்ல மூடில் இருந்தோம். சரி ஓகே, ஏதோ ஒரு நல்ல விஷயந்தான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி கேட்டேன். ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவர் சொன்னார், இந்த மாதிரி வந்து பையனுக்கு வந்து இப்போ செமிஸ்டர் ஃபீஸ் கட்டணும், ஒரு 30,000 ரூபா பணம் தேவை சார், காசு இல்லை, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு சொன்னார். சரி, செமிஸ்டர் ஃபீஸு அது இல்லைன்னா பையனால் எக்ஸாம் எழுத முடியாது, வாழ்க்கை பாதிக்கும் அப்படின்னு நினச்சி சரிங்க நான் அனுப்பிச்சிட்றேன், அது பெரிய விஷயம் இல்லை, நீங்கள் ஜிபே நம்பர் அனுப்புங்க அப்படின்னா டக்குன்னு அனுப்பிச்சிட்டேன். பணம் அன்றைக்கே அனுப்பிச்சாச்சு, முடிஞ்சாச்சு அந்த வேலை காரியம்.
ஸோ அதை முடித்ததுக்கப்புறமேட்டு அவர் ஃபோன் பண்ணி ரொம்ப சந்தோஷப்பட்டார். சார் நான் உங்களை நேரில் வந்து பார்க்கணும் சார், எங்கே இருக்கீங்க சொல்லுங்கள் அப்படின்னு. நான் சொன்னேன், அதெல்லாம் தேவையில்லை சார், நீங்கள் வந்து பையனை நல்லா படிக்க வச்சாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அவங்க ஒய்ஃபு கால் பண்ணி பேசினாங்க. அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, ரொம்ப thank பண்ணாங்க. ரொம்ப கடவுள் மாதிரி வந்து ஹெல்ப் பண்ணிங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா, நீங்கள் எங்கே இருக்குன்னு சொல்லுங்க சார், நாங்கள் வந்து ஃபேமிலியோடு வந்து பார்க்குறோம் சொன்னாங்க. நான் சொன்னேன், அதெல்லாம் வேணாம்மா, எனக்கே வந்து இப்போ கன்சல்டேஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஸோ அதனால் எனக்கு டைமும் இல்லை, நீங்கள் என்னை பார்க்கணுன்னு அவசியமே கிடையாதும்மா, நீங்கள் உங்கள் பையனை நல்லபடியாக படிக்க வைங்க, அது போதும் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டேன். அவ்வளோதான், அன்னைக்கு அதோடு முடிஞ்சாச்சு. ஒரு 6-7 மாதம் இருக்கும். திடீர்னு ஒரு நாள் ஃபோன் கால் வருது. ஃபோன் கால் பண்ணி, சார் என்ன ஞாபகம் இருக்கா, நான் தான் ஏதோ பேர் சொன்னார், ஒரு வெங்கடகிருஷ்ணனோ ஏதோ சம்திங் ஏதோ ஒரு பேர். சார் நான் தான் சார் அது அப்படின்னு சொன்னார். எனக்கு ஞாபகம் இல்லைங்க, யாருங்க, ஏன்னா அந்த நம்பரும் நான் சேவ் பண்ணி வைக்கல. அவர் சொன்னார், சார் ஒரு 6 மாதம் முன்னாடி ஞாபகம் இருக்கா, நீங்கள் தான் என் பையனுக்கு வந்து செமஸ்டர் ஃபீஸுக்கு 30,000 கொடுத்தீங்க, ஸோ உங்கள் உதவியால் தான் என் பையன் அப்போ செமஸ்டர் எழுதினார் அப்படின்னு சொன்னார். ஆமாம் சார், இப்போ தான் ஞாபகம் வருது, எப்படி இருக்கீங்க, பையன் எப்படி நல்லா படிக்கிறாரு அப்படின்னா. ஆமாம் சார், பையன் நல்லா பண்ணுறாரு, அதிலலாம் எந்த குறையும் இல்லை அப்படின்னு சொன்னார். சொல்லுங்கள் சார் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டேன். இப்போ செமஸ்டர் வந்திருக்கு சார். சரி, இப்போது ஒரு 30,000 அமௌண்ட் வேணும் சார் அப்படின்னு கேட்டார். நான் அன்னைக்கு தான் ஃபீல் பண்ணேன், தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு. பையன் எத்தனாவது இயர் படிக்கிறாரு அப்படின்னா, இது ஃபஸ்ட் இயர் சார், இன்னும் 2 வருஷம் இருக்கு இல்லையா? ஆமாம். ஸோ அன்னைக்கு தான் நான் யோசித்தேன், சரி இப்போ முதல் தடவை ஹெல்ப் பண்ணோம், சரி ரைட்டு, இப்போ ரெண்டாவது தடவையும் ஹெல்ப் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, திருப்பி இன்னும் 2 வருஷம் செமஸ்டர் ஃபீஸு நம்ம தான் கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு அன்றைக்கி யோசித்தேன். சார் இல்லை சார், என்கிட்ட காசெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டேன். அவ்வளோதான் விஷயம். இதுதான், நம்ம உதவி பண்ணணும்னு நினச்சி ஒருத்தருக்கு பண்ணால் கூட என்ன நடக்குது இங்கே அப்படின்னா, நம்ம யாருக்கு உதவி பண்ணுறோமோ அவங்க நம்மக்கிட்ட டிபெண்ட் ஆயிடுறாங்களே தவிர அவங்க சுயமாக எடுத்து அடுத்த லெவலுக்கு போகிறது கிடையாது. அது வந்து முக்கியமான விஷயம். ஸோ இதை வந்து அன்னைக்கு தான் நான் உணர்ந்தேன். அதே மாதிரி தான் குறிப்பாக இந்த கும்பத்தில் பிறந்தவங்க எல்லாருக்குமே அந்த ஒரு ஃபீல் வாழ்க்கையில் கண்டிப்பாக வரும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதியும் சரி 12ஆம் அதிபதியும் சரி ஒரே கிரகம். ஸோ நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் யாருக்காவது இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சி போனீங்கன்னா கூட அந்த நபர்கள் திரும்ப திரும்ப உங்ககிட்டயே வந்து நிற்பாங்க.
அது வந்து ஒரு தடவை நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம், தப்பு கிடையாது. இப்போ வந்து ஒரு சென்னையில் ஒருத்தர் இருக்கார், ஒரு 6 மாதமாக பையனுடைய ஃபீஸுக்கு ஒரு 30,000 ரூபா சம்பாதிக்க முடியாத லெவலுக்கு ஒருத்தர் இருக்காரா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஸோ மேபி வந்து அவர்கிட்ட உண்மையிலே பணம் இல்லாமல் இருந்திருக்கலாம், அது எனக்கு தெரியல. ரெண்டாவது விஷயம், ஸோ ஒரு வேளை அப்படி பணம் இல்லாமல் இருந்து நம்ம திருப்பி உதவி பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி திருப்பி இங்கே தான் வந்து நிற்பாங்க. ஸோ இது நம்ம வந்து பண்ணுற உதவியை மிஸ்யூஸ் பண்ணுற மாதிரி. ஸோ சில பேருக்கு நல்ல மனசு இருக்கும், நல்ல விஷயம் பண்ணணும்னு நினச்சி பண்ணுவோம். ஆனால் அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுவோம், தேவையில்லாமல் இதை பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லி. அன்னைக்கு எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது, நிறைய பேர் பணக்காரங்க இருக்காங்க, அவங்க ஏன் இந்த மாதிரி எல்லாம் உதவி பண்ணுறதில்ல அப்படின்றது அன்னைக்கு எனக்கு தெளிவாக புரிஞ்சுது. ஸோ அந்த மாதிரியான விஷயந்தான். ஸோ அதனால் நீங்கள் யாருக்கு உதவி பண்ணுறீங்க, என்ன விஷயம் பண்ணுறீங்க அப்படின்றதுல ரொம்ப கவனம் தேவை. சில பேர் பணம் கொடுக்கறதில்ல, குறிப்பாக வேலை பார்க்குறவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப கவனமாக யோசித்து கராராக பேசுகிறது, என்ன சொல்கிறது, அவங்கக்கிட்ட வந்து நெகோஷியேட் பண்ணுறது, பேரம் பேசுறது, இதெல்லாம் நிறைய பேருக்கு நம்ம ஊரில் பண்ணுறாங்க. ஆனால் இந்த மாதிரி நபர்கள் முதல்ல இந்த மாதிரியான விஷயங்களை கைவிடணும். இப்போ வந்து ஒருத்தர் வந்து நமக்காக ஒரு வேலை பண்ணுறார், ஒரு எலக்ட்ரீஷியனாக இருந்தாலும் சரி, ப்ளம்பராக இருந்தாலும் சரி, யாராக வேணாலும் இருக்கலாம். அந்த வேலை வந்து நமக்காக வந்து ஒரு நாள் வீட்டில் வந்து பண்ணி கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் ஒரு பணம் கேட்குறாரு, அவர் வந்து வேலையை ஒரு சின்ன வேலை தான், ஒரு டேப்பை கழட்டி மாட்டணும் அப்படின்னு சொன்னால் கூட வந்து முடிச்சுட்டு ஒரு 300 ரூபா கொடுங்க, 400 ரூபா கொடுவாங்க அப்படின்னு கேட்குறாருன்னு வச்சுக்கோங்க. நமக்கு அது தெரியும், அது வந்து அதிகமாகவே அவர் கேட்குறாரு, கொஞ்ச நேரம் வேலை தான் அதிகம் வாங்குறாரு அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணால் கூட, நான் என்ன சொல்கிறேன்னா அவங்கக்கிட்ட பேரம் பேசாமல் அந்த பணத்தை கொடுத்துருங்க. ஏன்னா ஸோ இவங்க எல்லாம் யார் எந்த கேட்டகரியில் வருவாங்க அப்படின்னா சனியோட கேட்டகரியில் வருவாங்க. தொழில்காரகன் சனி. ஸோ நமக்காக ஒருத்தர் ஒரு வேலை செஞ்சுருக்கார் அப்படின்னா அவர் கேட்ட பணத்தை நீங்கள் கொடுத்துட்டீங்கனாலே உங்கள் கர்மா வந்து கழிய ஆரம்பிக்கும். அவங்க கேட்ட பணத்தை விட இன்ஃபேக்ட் அதிகமாக ஒரு 100 ரூபா வச்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது. அப்போ தான் அந்த கர்மா வந்து சீக்கிரம் கழியும். இல்லை நீங்கள் பேரம் பேசலாம், பேரம் பேசி 400 ரூபா கேட்குற இடத்துல 200 ரூபா கொடுக்கலாம், 300 ரூபா கொடுக்கலாம், 100 ரூபாவும் கொடுக்கலாம். அது உங்களோட பேரம் பேசுகிற திறமைன்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இப்படியெல்லாம் நீங்கள் பேரம் பேசி ஒரு விஷயத்தை முடிக்கிறீங்க இல்லையா, ஸோ அந்த கம்மி பண்ணுற காசெல்லாம் என்ன ஆகும்? இப்போ ஒருத்தர் 400 ரூபா கேட்குறாரு, நீங்கள் பேரம் பேசி அதை வந்து ஒரு 200 ரூபாய்க்கு குறைச்சிட்டிங்க, 200 ரூபா கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் போகும்போது மன திருப்தியோடு போக மாட்டார். சரியா? அவர் கேட்டது 400, கிடச்சது 200, என்னடா இது 200 ரூபா கிடைக்கலையே அப்படின்ற மன வருத்தம் தான் கண்டிப்பாக இருக்கும் அவருக்கு. ஸோ இந்த கர்மாலாம் எங்கே ஆட் ஆகும் அப்படின்னா நம்மளோட அக்கௌண்ட்டில் தான் ஆட் ஆகும். ஸோ அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா, சில பேர் இந்த மாதிரி இருக்காங்க, ரொம்ப கராராக எந்த விஷயமா இருந்தாலும் சரி கரெக்டாக இந்த வேலைக்கு இவ்வளோ தான், நீங்கள் எவ்வளோ காசு கேட்டாலும் சரி, ஒன்றும் இல்லை. சைக்கிள் கடையில் பஞ்சர் போடுற இடத்துல போனால் கூட பஞ்சர் போட்டுட்டு கடைக்காரன் இவ்வளோ காசு கொடுங்க அப்படின்னா பஞ்சர் போடுற கடைக்காரர்கிட்டயே உட்காந்து பேரம் பேசுகிற ஆளுங்கள்லாம் நிறைய இருக்காங்க நம்ம ஊரில். ஸோ அந்த மாதிரியான நபர்கள் நிறைய இருக்காங்க. ஆனால் இவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி பணத்தை செலவு பண்ணாமல் கவனமாக இருக்காங்களே, அவங்கெல்லாம் வந்து நல்லா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடைசி காலத்தில் ஒரு தடவை பெரிய லெவலில் ஏமாறுவாங்க இந்த மாதிரி நபர்கள் தான். அதாவது நிறைய நியூஸ்லலாம் வருதுல்ல, ஏதாவது வேலைக்கு வந்து ஒரு பெரிய வேலைக்கு பெரிய லட்சக்கணக்கில் அமௌண்ட் கொடுத்துட்டு காசை கொடுக்காம ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு வந்து நிற்பாங்க. இல்லை சில பேர் வந்து பையனை வந்து டாக்டர் ஆக்கணும், இல்லை பொண்ணை டாக்டர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது யாராவது மெடிக்கல் சீட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட லட்சக்கணக்கில் கொடுத்துட்டு சீட்டு இல்லை, காசும் இல்லை, காசு எடுத்து ஏமாற்றிட்டான் அப்படின்னு எல்லாம் வந்து நியூஸ் வருது இல்லையா? ஸோ இந்த மாதிரியான நபர்கள்லாம் யார் அப்படின்னா, கரெக்டாக இந்த மாதிரி 100 ரூபா 200 ரூபா 100 ரூபா இந்த மாதிரி பேரம் பேசி கம்மி பண்ணி பணம் சேர்க்குறவங்களா தான் இருப்பாங்க. ஸோ அதாவது நம்ம வாழ்க்கையில் எல்லாமே ஒரு கணக்கு தான். இப்போ நம்ம வாழ்க்கையில் இவ்வளோ சம்பாதிக்கணும்னு விதி இருந்ததுன்னா அவ்வளோதான் சம்பாதிப்போம். இவ்வளோ நம்ம இழக்கணும் அப்படின்னு விதி இருந்தால் இவ்வளோ இழந்தே தீருவோம். அது எந்த ரூபத்துலையாவது இழந்துருவோம். இப்போ ஒன்று, சில பேர் வந்து இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து நம்ம கொடுத்துட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஏமாறக்கூடிய தொகை கம்மியாயிட்டே இருக்கும். அதுதான் கம்மியாக கர்மா கம்மியாகுதுன்னு அர்த்தம். இல்லை நான் வந்து இவ்வளோ தான் தருவேன் அப்படின்னு அடம் பிடிச்சி சொன்னால் கூட எல்லாருக்கும் கம்மி பண்ணிவிட்டு கடைசி அந்த ஒரு பெரிய அமௌண்ட் வரும் இல்லையா, அந்த பெரிய தொகையை எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல டோட்டலாக ஏமாந்துருவோம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய நடக்குது. இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பெரிய அமௌண்ட்டு கொடுத்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குவாங்க. ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி அதுக்கப்புறமேட்டு தான் அது தெரியும் அது டபுள் டாக்குமெண்ட்டு, அந்த ப்ராப்பர்ட்டியில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு தெரியாமல் இவங்க பணம் கொடுத்து ஏமாந்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எங்கே நடக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம தொழிலுக்கு பணம் கொடுக்காதவங்க இடத்துல தான் அதெல்லாமே நடக்கும். ஸோ அதனால் இந்த கும்ப ராசிக்காரங்க, அதே மாதிரி கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களும் சரி, எப்பயுமே செலவு பண்ணும்போது ரொம்ப கவனமாக பார்த்து கரெக்டாக செலவு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே தான் பெருசாக ஏமாறுவீங்க. நீங்கள் பிச்சை போடுறதுக்கு போடாமல் இருக்கிறது பல நேரங்களில் உங்களுக்கு காப்பாற்றும்.
ஏன்னா நீங்கள் செலவு பண்ணுற விஷயம் வந்து கரெக்டான விஷயத்தை விட மோஸ்ட்லி தப்பான இடத்துக்கு தான் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து ஒரு வேலை உங்களுக்காக பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப கவனமாக பார்த்து தான் அதிகமாக தான் கொடுக்கணுமே தவிர அவங்க கேட்டதை விட என்றைக்குமே கம்மியாக கொடுக்காது. ஏன்னா லக்னாதிபதியும் சரி 12ஆம் அதிபதியும் சரி ஒரே கிரகம் சனி. அதை மட்டும் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் அந்த மாதிரி தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு செய்யக்கூடிய நன்மைகள் தான் உங்கள் வாழ்க்கையில் உங்களையும் தூக்கிவிடும் அதே சனி. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் யாருக்கெல்லாம் பேரம் பேசுகிறீங்களோ அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து வேலை பார்க்குற இடத்துல ஒரு அப்ரைசலோ ஒரு ப்ரமோஷனோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது எதுவுமே உங்களுக்கு கரெக்டான நேரத்தில் கிடைக்காம போகும். ஸோ இந்த யதார்த்தத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இது எல்லாமே நிறைய பேர் நினைக்கலாம், இல்லைங்க அவங்கெல்லாம் நம்மளை வந்து ஏமாத்துறாங்க அப்படின்னு வந்து நினைக்கலாம். அது உண்மையும் கூட. பல நேரங்களில் வந்து நம்ம கண் கூடாவே தெரியும் ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம வேறு வழியில் அது கொடுக்கணும். ஒன்றும் இல்லை, வீட்டில் வந்து எல்லார் வீட்லேயும் இந்த வாட்டர் பியூரிஃபையர் ஃபில்டர், வாட்டர் ஃபில்டர்லாம் இருக்கும். அதில் ஏதோ ரிப்பேர் ஆகும், அப்பப்போ சர்வீஸ் யாராவது கூப்பிடுவீங்க, ஏதாவது வந்து பண்ணுவாங்க. சில பேர் வந்து இந்த பார்ட்டு போயிடுச்சு சார், இதுக்கு வந்து 1500 ரூபா ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு தெரியாது அது என்ன இப்போ இது, அதோட ப்ரைஸ் எவ்வளோ, என்ன ப்ராடக்ட்டு எதுவும் தெரியாது. 1500 ரூபா சொல்லிட்டு போவாங்க. ஆனால் உண்மையிலே அதோட ரேட் என்ன, ஒரு 100 ரூபா 150 ரூபா இருக்கும். அந்த ப்ராடக்ட் எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டு உங்கள் கையில் 1500 ரூபா எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம இந்த விஷயத்தில் என்ன நினைக்கிறோம், நம்ம 1500 ரூபா ஏமாந்துட்டோம், ஒரு 150 ரூபா ஒரு 100 ரூபா பொருளுக்கு 1400 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டோம், இந்த 1400 ரூபா நம்ம இழந்துட்டோம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அது உண்மை கிடையாது. அந்த 1400 ரூபாய்க்கு உண்டான கர்மாவை நம்ம கழிச்சிருக்கோம்னு அர்த்தம். அதுதான் யதார்த்தம். இப்போ வந்து இந்த 100 ரூபா பொருளை 1500 ரூபாய்க்கு விற்றுட்டு 1400 ரூபா லாபத்தோடு ஒருத்தர் போகிறாரு. ஸோ அவருக்கு லாபமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. அந்த 1400 ரூபா அவர் தேவையில்லாத விஷயத்துக்கு அது வீணாக விரயம்தான் ஆகுமே தவிர அந்த பணத்தால் அவருக்கும் பிரயோஜனம் கிடையாது. ஸோ அப்போ இந்த 1400 ரூபா நமக்கு லாஸ் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்கள் சைடில் இருந்து பார்க்கும்போது லாஸ் மாதிரி தோணாலும் யதார்த்தம் என்னென்னா அந்த 1400 ரூபாய்க்கு அதை விட பல மடங்கு நீங்கள் சம்பாதிப்பீங்க. நீங்கள் ஈஸியாகவே சம்பாதிச்சிருவீங்க. அதாவது வேலைக்கு போகிறவங்களும் சரி, தொழில் பண்ணுறவங்களும் சரி, சில நேரங்களில் நம்மளே ஃபீல் பண்ணியிருப்போம். நம்ம பிஸ்னஸ் வந்து எதுவுமே நமக்கு ஒரு ரேஞ்சு தெரியும், ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் போகும் வியாபாரம் அப்படின்னு. சில நாளில் நம்ம யோசிக்கிறத விட பல மடங்கு அதிகமாகவே போகும். ஸோ அப்போ வந்து நமக்கு வந்து அந்த சனி பகவான் கொடுக்குற நேரம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்.
ஆனால் அது தெரியாமல் பண்ணுறது தான் நம்ம வந்து பல பேர் செய்யக்கூடிய தவறு. ஸோ அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நமக்கு ஒருத்தங்க ஒரு வேலை பண்ணுறாங்க, ஒருத்தர் ஒரு சர்வீஸ் பண்ணுறார் அப்படின்னா அவர்கிட்ட தயவு செய்து பேரம் பேசாதீர்கள். அதே மாதிரி இதில் ரெண்டு விஷயம், நீங்கள் வந்து இதில் உங்களுக்கு புண்ணியம் அதிகம் கிடைக்குமா இல்லை பிச்சை போடுறதுல அதிகம் புண்ணியம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக பிச்சை போடுறதை விட நீங்கள் பேரம் பேசாமல் கொடுக்கறதுல தான் அதிகம் புண்ணியம் கும்பத்துக்கு கிடைக்கும். ஸோ இந்த ஒரு விஷயம் நீங்கள் பண்ண ஆரம்பித்தாலே போதும், இந்த ஏழரை சனியுடைய பாதிப்புலேருந்து சீக்கிரம் விடுபடலாம். அதே மாதிரி எப்பயுமே நல்ல விஷயம் சீக்கிரம் கைகூடும், எந்த விதமான தடைகளும் இல்லாமல் வாழ்க்கையில் சீக்கிரம் முன்னேற்றம் அடையலாம். நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தாலும் சரி, லைஃப்பில் வந்து சீக்கிரம் உங்களோட சக்ஸஸ் ரேட் அதிகரிக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.